உதயநிதி ஸ்டாலின் இங்க ஒரு மேடையில ஒரு விஷயத்தை சொன்னார். இந்த சனாதன தர்மன்றது தடுக்கப்பட வேண்டியதெல்லாம் இல்லை, அழிக்கப்பட வேண்டியது, அதாவது ஒழிக்கப்பட வேண்டியது. இருக்கிற இடம் தெரியாம அதையெல்லாம் முடிச்சு விட்டுறணும். ஏன்னா அது கிட்டத்தட்ட இந்த டெங்கு, மலேரியா, கொரோனா அந்த மாதிரியான ஒரு கிருமி, அது சொசைட்டிக்கு நல்லது இல்லை, நாட்டுக்கு நல்லது இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். அவர் மாட்டுக்கு ஏதோ ஒரு மூலையில பேசிட்டு அவர் மாட்டுக்கு போயிருந்துருப்பார்னு வைங்களேன். ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த கண்டென்ட்டை மட்டும் எடுத்து பேன் இண்டியா பொலிட்டீஷியனா உதயநிதி ஸ்டாலினை ஆக்கிட்டாங்க. ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின்னா யாருன்னே தெரியாது. எம்கே, அதாவது வெளியில அவுட் ஆஃப் தமிழ்நாடு பெருசா ஒன்றும் தெரியாது. ஆனா இந்த ஒரு விஷயம் அவர் ஆல் ஓவர் இந்தியா கொண்டு போய் சேர்த்தது. அதுக்கு பல இடங்கள்ல எதிர்ப்பும் கிளம்புச்சு, ஆதரவும் கிளம்புச்சு. இவங்களும் அதை வச்சு என்னென்னமோ செஞ்சு எதையாச்சும் ஒன்று பண்ணிடணும்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க பேச்சு ஒன்று எடுபடலன்னு வைங்கள. இப்ப ஐயா கமலஹாசன் ராஜ்யசபா எம்பியா போயிருக்காருல்ல, அவர் ஒரு விஷயம் சொன்னார். எஜுகேஷன் அது ஒன்று மூலியமா மட்டும்தான் இந்த சனாதர்ம, அந்த சனாதன தர்மம் இருக்கு இல்லையா, அதை வந்து வேற அறுக்க முடியும், அது அறுக்கப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு அவரும் அந்த கருத்தை சொல்லியிருக்கார். இதெல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து வந்தது. இன்னமும் சொல்ல போனோம்னா இது அத்தனையுமே சவுத்துலேருந்து ரொம்ப சவுண்டாவே வரும்னு வைங்களேன். For the very first time நார்த்தில், அதுவும் முக்கியமாக எங்கேருந்து, the birth place of R S S மகாராஷ்டிராலேருந்து கிளம்பி வந்திருக்கு. தேசியவாத காங்கிரஸுக்கு அதில் ஒரு முக்கியமான ஒரு மனிதர் இருக்கார். அவர் ஒரு படி மேலே போயிட்டார். என்னன்னா இது வந்து காவி தீவிரவாதம்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இது காவி தீவிரவாதம் கிடையாது. இதை தாங்கி நிற்கிறவன் பூரா சனாதன தீவிரவாதிகள். நேரடியாக அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார், சனாதன டெரரிஸ்ட். அதான் உதயநிதி அண்ணன் சொன்ன அந்த விஷயத்த ஏன் ஒழிக்கணும் அப்படின்றத இவர் விலாவரியா சொல்லியிருக்காப்புல அந்த ஊர்ல இருந்துகிட்டே. பாப்போமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. அவர் சொன்னதை சுருக்கமா ஒரு மூணு வரியில நான் சொல்லி முடிச்சிடுறேன். சனாதனம் ஒரு பாவச் செயல், சனாதனம் ஒரு பெருங்குற்றம், சனாதனம் மனித தன்மையற்ற செயல். கிட்டத்தட்ட அவர் அப்படித்தான் அதை சொல்லியிருக்கார். அதை சொன்னவர் ஜிதேந்திர ஹாவத்னு சொல்லிட்டு தேசியவாத காங்கிரஸ்ல இருக்கிறவர். அவர் என்ன கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு எஸ்டிஎம்க்கு போயிருக்காருன்னா, சனாதன தர்மம்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுங்க. இவங்களா அதை எடுத்துட்டு வந்து நல்லா இருக்க சொசைட்டியை சீல் பிடிச்சி சரங்கு பிடிச்ச மாதிரி ஆக்கிட்டாங்க.
சனாதனத்தை ஃபாலோ பண்றவன் பூரா தீவிரவாதியாத்தான் இருக்கிறாங்க. சனாதன தீவிரவாதி, இது அவர் சொன்னது. அதுக்கு அவர் எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்குறாரு. இந்த சனாதன தர்மம் இருக்கு மகாராஷ்டிராவில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவிலையும் பயங்கர வீரத்துக்கு பெயர் போன ஒரு ஆள்னா சத்ரபதி சிவாஜி. அந்த சத்ரபதி சிவாஜிக்கு அவர் அரசனா வர்றதுக்கு அந்த மணிமகுடம் சூட்டுவாங்க இல்லையா, அந்த பட்டாபிஷேகம், அந்த பட்டாபிஷேகத்தை கீழே படுத்து கடந்து முடியாதுன்னு அடம் பிடிச்சது இந்த சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்றவங்க தான். ஒண்ணு இல்லை, அம்பேத்கரை ஸ்கூலுக்கு வெளியில உட்கார வச்சு வேடிக்கை பார்த்தது இந்த சனாதன தர்மம். இந்த கோயிலுக்குள்ள ஒரு வர்ணத்தார், கடைசி இந்த சூத்திர வர்ணத்தார் உள்ளுக்குள்ள போகக்கூடாது, அவங்க கைப்பட்டா தண்ணி கூட தீட்டா மாறின்னு சொல்லி வளர்த்தது இந்த சனாதன தர்மம். இது எல்லாத்தையும் காட்டி சத்ரபதி சிவாஜியோட பையன் சத்ரபதி சம்பாஜி மகராஜ், அவருக்கு எதிராக அவர் ஆட்சியை விட்டு எடுக்கிறதுக்கு, ஏன் அவரை ஒட்டுமொத்தமா முடிக்கிறதுக்கு பிளான் போட்டதும் இவங்க தான். அது இல்லாம இப்ப பூலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படம் அந்த எயிட்டிஸ்ல இருந்த ஒரு கப்புள்ஸோட ஒரு படம். ஆயிரத்தி எட்நூறுகளில் இருந்தவங்க. இன்னைக்கு இந்த பொண்ணுங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போறாங்க, காலேஜ் போறாங்க, வேலைக்கு போறாங்க, சுதந்திரமா இருக்கிறாங்க, இண்டிபெண்டா இருக்கிறாங்க இல்லையா? அதுக்கு விதை அவங்க அங்கேருந்து போட்டது. அங்கே அந்த ஊர்ல அந்த சாவித்ரிபாய் பூலேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்க பூலேன்ற ஒருத்தர், சாவித்ரிபாய் பூலே, இவங்க ரெண்டு பேரும் எஜுகேஷன் ரெண்டு பேருக்கு, அதாவது எக்காந்த முத கொண்டு கல்வி அப்படின்ற ஒரு விஷயம் இந்த கேஸ்டுக்காகவோ இல்லை அவங்க ஜெண்டருக்காகவோ எந்த விதத்திலையும் அவங்களுக்கு மறுக்கப்படக்கூடாது. இது ஒரு மனுஷனோட அடிப்படை அறிவுக்கு தேவையான ஒரு விஷயம், அவனோட உரிமை. அதனால அதை நீங்க தடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் இந்த ஃபர்ஸ்ட் டைம் பொண்ணுங்களுக்கான எக்ஸ்க்ளூசிவான ஒரு ஸ்கூலை உருவாக்க ட்ரை பண்ணாங்களாம். அதுக்கு அந்த அம்மாவுக்கு கிடைச்ச மரியாதை என்ன தெரியுமா? சாணி எடுத்துட்டு விரட்டி அந்த அம்மாவை அட்டி அட்டி நடிச்சிருக்காங்க. அந்த அம்மா வீட்டை விட்டு வெளியில வர முடியாத எந்நேரமும் கையில ஒரு கூட சாணியோடையே நின்றுருக்காங்க இந்த சனாதனத்தை ஃபாலோ பண்றவங்க. இப்ப அந்த படம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கிளப்புச்சு. அந்த இப்போ அது சென்சாருக்கு நீ அப்படிலாம் பண்ணக்கூடாது. அந்த படத்துக்கு வெளில வர்றதுக்கு ஒரு கம்யூனிட்டி பயங்கர தடையா இருந்துச்சு, ஒரு ஹை கம்யூனிட்டி. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த படம் வெளியில வந்துச்சுன்னா எங்களோட ஒட்டுமொத்த இமேஜே அது மாத்திரும், எங்களோட இமேஜை அது மாத்திரும், இந்த சமுதாயத்துக்குள்ள எங்களால தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க எவ்வளவு தூரம் அதை அப்ஹோல்டு பண்ணி உட்கார்ந்து இருந்தாங்க.
எவ்வளவு தூரம் விழுந்து வேற யாருக்கும் இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க கூடாதுன்றதுல ரொம்ப உறுதியா இருந்தாங்க. நம்ம மட்டும்தான் கடைசி வரைக்கும் நல்லா இருக்கணும், அதாவது படிச்சு எல்லா விஷயமும் தெரிஞ்சு, மற்ற எல்லாரும் படிச்சானா அவன் அதுக்கப்புறம் மேல மேல போயிடுவான் இல்லையா, அதனால அதெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி என்டையர் கம்யூனிட்டி அதுக்கு ஆப்போசிட்டா இருந்துச்சு. அதனால அந்த படம் வெளியில வரக்கூடாதுன்னு படாத பாடுபட்டாங்க, சும்மாலாம் சொல்லக்கூடாது. அதனால அந்த மனுஸ்மிருதியை கையில ஏந்திக்கிட்டு அதுல உள்ளதை அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் சனாதன தீவிரவாதி தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இவர் சொன்னதை எதையுமே அவங்க எதிர்க்கல, மறுக்கல. மறுத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? சரத்பவார் என்ன சொல்றாரு, சரத்பவார் பொண்ணு என்ன சொல்றாங்க, அந்த கட்சியோட முக்கியமான ஒருத்தர் சுப்ரியா சூலே, அவங்க உங்க கருத்தும் அவர் கருத்தும் ஒண்ணா, அவர் கருத்து தப்பு, அவர் கருத்து இல்லை அப்படின்றதெல்லாம் மறுக்கல. இந்த பூலே அப்படின்ற அந்த படம் டைரக்ட் பண்ணார்ல ஒருத்தர், அவர் சொல்லியிருக்காரு அந்த படத்துல, நாங்க இந்த ஒரு வெள்ளைக்காரன்ட்டேருந்து இந்த இருநூறு வருஷமா இருக்கிறதுக்காக போராடல, மூவாயிரம் வருஷமா என்னை அடிமைப்படுத்தி கிடந்தான்ல ஒருத்தன், என்னைய எந்திரிக்க விடாம ஆக்கி உள்ளுக்குள்ளே போட்டு புதைச்சி வச்சிருந்தால அவனுக்காக நாங்க போராடுறோம். அதை எதிர்த்து போ, அந்த வசனம்லாம் அதுல இருக்கு. மூவாயிரம் வருஷமா யார் இந்த வேலையை பார்த்தது? யோசிச்சு பாருங்களேன். இது அத்தனையும் அவர் இப்ப அவங்க எதையுமே மறுக்க, அவங்க பதிலுக்கு என்ன சொல்றாங்க, இதெல்லாம் இப்ப ரொம்ப ட்ரெண்ட் ஆகி போச்சுங்க. இப்பெல்லாம் யாருங்க சாதி பாக்குற, சனாதனன்றது சமாதானம் மாதிரி. அதை வந்து யாருமே வந்து இங்க இருக்கிறவெல்லாம் வந்து வெறி கொண்டெல்லாம் எதுவும் பண்ணல, அவனை மனுஷனா மாத்துறதுக்கான ஒரு வழி. புத்தரை என்னென்ன பேசுனாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவர் எந்த அளவுக்கு கேவலப்படுத்தினாங்கன்றதும் அத்தனை பேருக்கு நல்லா தெரியும். அவங்க சொல்ற அந்த பதில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பதில் எல்லாம் இவருக்கு அறிவு இல்லை. சனாதனன்றது it's a part of life. அந்த வர்ணாசிரமத்தெல்லாம் வந்து நீங்க விட்டெல்லாம் கொடுக்கவே முடியாது அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் இவங்க பே சனாதனம் அந்த புக்கில், அந்த மனுஸ்மிருதி புக்கில் இருக்க அத்தனையும் அதைப்படி அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணால் இங்கே இருக்கிற பாதி பேர் ஒன்றும் இல்லை, பார்லிமெண்ட்டில் எந்த விதமான ஒரு லேடிஸும் உட்கார முடியாது, அவங்க இதுலேயே இருக்கா. படிப்பு ஏன் நம்ம ஊர்ல சொல்லியிருக்காங்கப்பா, மனு தர்மம் என்ன சொல்லுது, பொண்ணுங்களுக்கு எந்த விதமான ஒரு ஹோல்டையும் நீ கொடுத்துடக்கூடாது, எக்காரணத்தை முதற்கொண்டு அவங்க இண்டிபெண்டாவே இருந்துடக்கூடாது, அவங்க எப்பயுமே ஒருத்தனுக்கு கீழே அடிமையாக தான் காலம் முழுக்க வாழ்ந்து சத்துடணும். இது அவங்க சொல்லியிருக்கிறது. நம்மளும் பல வீடியோக்களை நிறைய கேட்டிருக்கோம். அவங்க இன்னமும் அதை அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க சார். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன்.
இப்போ ஒரு வீடியோ பயங்கர சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. டெக்சாஸ்ல இருக்க ஒருத்தர், இந்தியாவிலேருந்து முக்கியமாக தமிழ்நாட்டிலேருந்து போன ஒரு தலைமையிலேருந்து பிறந்த ஒரு வம்சத்தினர், அவர் அவர் வீட்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு ஒரு கருப்பினத்தவர் நிற்கிறார். ஆப்பிரிக்கனா இல்லை யாருன்னு தெரியல, ஒரு கருப்பினத்தவர் நிற்கிறார். அவர் என்ன பண்றாரு, இவன் எதுக்கு இங்க நிற்க, அந்த கருப்பு தான் அந்த அவன் வீட்டுக்குள்ள வரல, அவனை எதுவும் வந்து த்ரெட்டன் பண்ணல, ஸ்டாக்கிங் பண்ணல, வாக்கிங் பண்ணிட்டு இருக்கு. பக்கத்துல தான் அவர் வீடு இருக்கு. ஆனா அங்கேருந்து ஒருத்தர் என்ன பண்றாரு, ஓடி வந்து இவன் மேல எனக்கு டவுட்டா இருக்கு, இவன் ஆளை பார்த்தாலே ஒரு டைப்பா இருக்கான், இவன் ஏதோ வந்து திருடித்தான் ஏதோ ஒன்று பண்ண போறான், தப்பானவன் மாதிரி தெரியுறான், போய் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவோம். அவர் போலீஸுக்கு தாராளமாக ஃபோன் பண்ணலாம். பட் ஆனால் அவரை அந்த கலர் பேஸ்ட் அவன் பண்ணியிருக்கான் பாரு, அதுதான் அங்கே உண்மையில அதுதான் நடந்திருக்கு. இவன் இந்த கலர்ல இருக்கான், இவன் கண்டிப்பாக தப்பானவனா தான் இருப்பான், இவனை நம்ம விட்டுறக்கூடாது. ஒருவேளை அவன் தப்பானவனா இருந்தால் அவன் வந்து கேள்வி கேட்குறப்ப நாலு போடு போட்டு அனுப்பிச்சு போயிருப்பான். அடிச்சா திருப்பி அடிக்கிற லெவலுக்கெல்லாம் இங்கே கிடையாது. ஏற்கனவே ட்ரம்ப் என்ன சொல்றாரு, இவங்களே நம்ம வச்சுக்க கூடாதுன்றாரு. யாரை? இந்தியன்ஸை அடிச்சு வெளில தொ இவன் அங்கே இருக்கிறவன் போயிட்டு நீ இங்கே இருக்கிறது எனக்கு வந்து இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா சொல்றது வீட்டுக்கு போய் ஃபோன் பண்ணலாம்ப்பா அப்படிங்கிறது. நீ இங்கேயே ஃபோன் எடுத்துட்டு வா, நான் பண்ணுறேன், நான் இவனை தூக்கி உள்ளே தான் வைக்க போகிறேன். ஒட்டுமொத்த அமெரிக்காவும் இப்போ அவனுக்கு எகெயின்ஸ்டாக கிளம்பி நிற்கிது. It's a racism. இதுதான் கடல் கடந்து படித்து அமெரிக்காவில் போய் நல்ல முன்னேறிய ஒரு சமூகத்தில் போயிட்டு உட்கார்ந்துருக்காங்க. முன்னேறிய ஒரு நாடு, சமூகம்னு சொல்லு, முன்னேறிய உலக வல்லரசு நாட்டில் உட்காந்துக்கிட்டு அவன் ரேசிசம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுதான் அவன் அந்த ரூட் அந்த லெவலில் இருக்கு சார், வேற எதுவும் கிடையாது. ஆனால் அங்கே இருக்கிற யாருமே இதை வந்து இந்த மாதிரி இவர் பேசுறது தப்பு, அவர் ரொம்ப ஓப்பனாகவே உடச்சி பேசியிருக்காப்புல. சனாதனத்தை ஃபாலோ பண்றவங்க பூரா சாதி வரியில தான் தெரிகிறாங்க. சாதி வரியை இந்தியாவுக்குள்ள புகுத்தி ஒட்டு மொத்தமா அவங்கள பிரிச்சு வச்சு ஹிஸ்டாரிக்கலா அப்ரஸிவ் பண்ணி அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அதையே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு ரொம்ப ஓப்பனா ஒருத்தர் சொல்லியிருக்கார். அவர் சொல்றதுல தப்பா இருந்தா, அப்படி இல்லைன்னா ப்ரூவ் பண்ணி காட்டுங்க, அவ்வளவுதான். இதுல ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம ஐயா மோடி உள்ள போக முடியாது. இந்தியாவுக்குள்ள எங்கே வேணாலும் நுழையிற ஒரே ஒரு ஆள், அதிகாரம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் அந்த இடத்துல உள்ள நுழைய முடியாது. இவ்வளவுதான் சனாதன தர்மம், வேற எதுவுமே கிடையாது. ஏன் அவரை உள்ள விட மாட்டேன்றாங்க? அவருக்கு தகுதி இல்லைன்றாங்க.
நூத்தி நாற்பது கோடி மக்களை ஆள்ற ஒரு மனுஷனுக்கு ஒரு குட்டியூண்டு இடத்துக்கு உள்ள போறதுக்கு தகுதி இல்லைன்ட்டாங்கப்பா. அதையும் ஏத்துக்கிட்டு தான் வர்றாங்க. எதிர்த்துச்சு ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள அத்தனை பெரிய ஆளுகள்லாம் எதிர்த்தாங்க. எப்படி உள்ள போறான்னு பார்த்துட்டு கடைசியில் அவரும் பேசாம தான் இருந்தார். இவ்வளவுதான். இதுதான் சனாதன தர்மம். இது இருக்கணுமா வேண்டாமா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணுங்க. நன்றி.